வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழுமலையானுக்கு செய்யப்படும் கடைசி ஆரத்தி அப்படின்ற பதிவு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோவில்லையும் நடை அடைக்கப்படும் போது சில சம்பிரதாயம் வழி வழியாக கடைபிடிக்கப்பட்டு வரதை எல்லாரும் பார்த்துருப்போம். உதாரணமாக சபரிமலையில் உள்ள சுவாமி ஐயப்பன் கோவில் நடை திறக்கும் காலங்களில் இரவு நடை சாத்தும் போது ஐயப்பனை உறங்க வைப்பதற்காக ஹரிவராசனம் என்ற பக்தி பாடலை தாலாட்டு பாடலாக கருதி பாடப்படுவது உண்டு. இதுபோல் திருப்பதி ஏழுமலையானுக்கு செய்யப்படும் கடைசி ஆரத்தி எது, அது அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதையும், நான் அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆந்திர மாநிலம் சித்தூரில் பிறந்து திருப்பதியில் வாழ்ந்த வெங்கம்மா என்ற பெண் பக்தர் பிறந்ததிலிருந்தே திருப்பதி ஏழுமலையானை தனது வாழ்க்கை துணையாக கருதி வாழ்ந்தார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கால வழக்கப்படி சிறுமியாக இருந்தபோதே வெங்கம்மாவிற்கு திருமணம் நடந்தது. ஆனால் சில நாள்லேயே அவரது கணவர் இறந்த போதும் ஏழுமலையானையே தனது கணவராக கருதியதன் காரணமாக அவர் விதவை கோலம் ஏற்கவில்லை. அதனால் கடும் கோபமடைந்த வெங்கம்மாவின் உறவினர்கள் அவரை வீட்டை விட்டு துரத்திவிட்டனர். அதையடுத்து திருப்பதி ஏழுமலையானுக்கு சேவை செய்வதே தனது வாழ்வின் லட்சியம் என்று கருதி கோவிலில் சேவை செய்து வந்தார். வெங்கம்மாவின் பக்தியை கண்ட அன்னமாச்சாரியார் என்ற கோவில் அர்ச்சக குடும்பத்தினர் அவரை தங்கள் வீட்டிற்கு அருகிலேயே தங்க வைத்து ஆதரவும் தெரிவித்தனர். அதையடுத்து வெங்கம்மாவும் தனது குடியிருப்பில் சிறு தோட்டம் அமைத்து துளசி மற்றும் மலர் செடிகள் வளர்த்து அவற்றை ஏழுமலையானுக்கு அளிக்கும் திருப்பணி செய்து வந்தார். இந்த நிலையில வெங்கம்மாவின் வீட்டிற்கு பின்புறம் இருந்த ராமையாலு என்ற அர்ச்சகர் குடும்பத்தினர் தங்கள் வீட்டில் சாப்பாடு முடித்து எச்சில் இலைகளை வெங்கம்மாவின் தோட்டத்தில் வீசி எறியும் போது அந்த துளசி செடிகள் மேல் விழும். அதை கண்ட வெங்கம்மாவும், துளசியும் மலர்களும் ஏழுமலையானுக்கு உரியவை, உங்கள் எச்சில் இலைகளை அதன் மீது வீசி பாவத்தை சம்பாதிக்காதீர்கள் என்று பலமுறை கூறிய போதும் அவர்கள் கேட்கவில்லை. ஒரு நாள் மாலை வேளையில் துளசி செடிகள் முன்பு அமர்ந்து வெங்கம்மா தியானம் செய்தபோது ராமையாலு குடும்பத்தினர் வீசிய எச்சில் இலை வெங்கம்மாவின் முகத்தில் பட்டு துளசி செடியின் மீது விழுந்தது. அதனால் கடும் கோபம் கொண்ட அவர், இவ்வாறு செய்த பாவியின் பரம்பரை அழிந்து போகும் என்று சாபமிட்டார். சிறிது நேரத்திலேயே அந்த குடும்பத்தில் இருந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக இறந்தனர். அதன் பின் அவர்கள் வெங்கம்மாவிடம் மன்னிப்பு கேட்பதன் பேரில், உங்கள் பரம்பரையின் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரே குழந்தை மூலம் சன்னதி வளரும் என்று கூறினார். இதையடுத்து அவரது பக்தியை போற்றும் வகையில் ஏழுமலையான் திருக்கோவிலில் இன்றும் இரவில் நடை அடைப்பதற்கு முன் வெங்கம்மாவின் பெயராலேயே கடைசி ஆரத்தி செய்யப்பட்டு அவர் இயற்றிய பாடல்தான் பாடப்படுகிறது.
நன்றி. சிவபெருமானுக்கு எதுக்காக பாகற்காய் நிவேதனம் செய்யப்படுதுன்னு பார்க்கலாம். கோவில் ஒவ்வொன்றிலும் சில குறிப்பிட்ட நிவேதனம் தனி சிறப்பாக கருதப்படுது. அந்த வகையில் கோவில்கள் அனைத்திலும் பச்சரிசி கொண்டே நெய்வேத்தியம் செய்யப்படுவதில் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவிலில் மட்டும் புழுங்கல் அரிசியில் நெய்வேத்தியம் செய்வதுடன் பாகற்காய் நிவேதனமும் செய்யப்படுது. இதையடுத்து எதற்காக அவ்வாறு செய்யப்படுது அப்படின்னு பார்க்கலாம். உலக உயிர் அனைத்துக்கும் பிறவி கடலிலிருந்து கரையேற்றி முக்தி கிடைப்பதற்கு பெரும் துணையாக இருக்கும் வகையில் பெருந்துறையாக இருப்பதால் பெருந்துறை என பெயர் பெற்றது. அத்துடன் இறைவனே எழுந்தருளி மாணிக்க வாசகருக்கு குருவாக அருள் புரிந்ததால் இத்தலம் திருப்பெருந்துறை என்றும் ஆவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்படுது. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ஆவுடையார் கோயிலில் உள்ள ஆத்மநாதர் சுவாமி கோவிலில் தான் இறைவனுக்கு பாகற்காய் நிவேதனம் செய்யப்படுது. ஒரு சமயம் திருப்பெருந்துறையில் வாழ்ந்து வந்த 300 அந்தணர் குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு வேத சாஸ்திரங்களை கற்றுத்தர சிவபெருமானே வயோதிக அந்தணராக வேடம் கொண்டு முன்வந்தார். அதனால் மகிழ்ச்சியடைந்த அந்தணர்கள் ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செய்து வேத பாடசாலை ஒன்றை ஏற்படுத்தினார். அந்தணர்களின் வீடுகளில் தினந்தோறும் புழுங்கலரிசி, பாகற்காய், முளைக்கீரை கொண்டு சமைத்து முதியவருக்கு உணவு வழங்கினர். முதியவரும் அந்த உணவை சாப்பிட்டு அங்கிருந்த குழந்தைகளுக்கு வேதங்கள் அனைத்தையும் முறையாக கற்பித்தார். குழந்தைகளோடு குழந்தையாய் ஓடியாடி விளையாடி மகிழ்வித்தார். அதனால் குழந்தைகளும் பெரிதும் மகிழ்ந்து ஆர்வத்தோடு வேதங்களை பயின்று வந்தனர். நன்றி.